வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ஜோதிட மகாபாரதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நட்சத்திர பகுதி பார்க்குறோம்.
நட்சத்திர பகுதி சிம்மம் முடிச்சிட்டோம்.
சிம்மம் வரைக்கும், மேசத்துலேருந்து சிம்மம் வரைக்கும் வந்தாச்சு.
சிம்மம் வரைக்கும்
இப்போ வந்து கன்னியா லக்னம் தொடரணும். கன்னியா லக்னம் வந்து மகாபாரதத்தில் சகுனியினுடைய லக்னமாக நம்ம ஒதுக்கியிருக்கோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது புதன் வந்து இங்கே ஆட்சி உச்சங்கிற ரெண்டு நிலையை இருக்கிறது. மற்ற கிரகங்கள் எந்த கிரகமுமே வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல ஆட்சி பெறும், ஒரு இடத்துல உச்சம் பெறும். ஆனால் புதனுக்கு மட்டும் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலை இருக்குது. ஆட்சி வீடும் அதுதான், உச்ச வீடும் அதுதான்.
உச்ச தான்
அப்படிங்கும்போது இவங்க வந்து மூளை பலம் அதிகமாக உடையவங்க. திட்டமிட்டு காரியங்களை செய்கிறதுல இவங்கள முறை சிறந்தவங்க யாரும் கிடையாது. அப்படிங்கிறனால தான் மகாபாரதத்துக்குள்ளே நமக்கு ஒரு சகுனியனுடைய லக்னமாக இந்த கன்னியா லக்னத்தை மொத்தமாக கொடுத்துருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு இவங்களுடைய செயல் எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் இவங்களுடைய அறிவாற்றல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு சொன்னோன்னா தான் மற்ற மூணு கேரக்டர் நம்ம சொல்லும்போது கொஞ்சம் சரியாக இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்துக்குள்ளர சகுனியினுடைய தந்தையை உறவுகள் எல்லாம் ஒரு இடத்துல அடைச்சி போட்டு பீஷ்மர் தான் காந்தாரியை வந்து திருராசனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக காந்தார தேசத்தின் மேலே படையெடுத்து தோஷம் பண்ணுறாரு.
துவம்சம் பண்ணுறாரு.
பண்ணி எல்லாத்தையும் சிறையில் அடைச்சி ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு மேலே இருக்கிற சிறையில் ஒரு ஆளுக்கு மட்டும் சாப்பாடை கொடுத்து மற்றவர்கள்லாம் இறந்து சகுனிக்கு ஒரு ஆள் எல்லாரும் சேர்ந்து சகுனியை மட்டுமே சாப்பிட வச்சு நீ பழி வாங்கணும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறது தான் அவருடைய ஸ்டோரி. அப்போ வந்து ஒரு அறிவு பலத்தை தவிர அவருக்கு வேறு எந்த பலமும் இல்லை. இவ்வளோ பெரிய அசனாபுரங்கிற ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை திட்டமிட்டு பழி வாங்கணும் அப்படின்னா அவருக்கு வேறு வழியே இல்லை. தன்னுடைய அறிவாற்றல் மூலமாகத்தான் இவங்களை நம்ம அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சபதத்துடன் தான் அவர் வர்றார். அப்போது இப்படி இருக்கிறவர் கொஞ்சம் கொஞ்சமாக துரியோதனை தன் வசப்படுத்துகிறார். தான் சொல்கிறதெல்லாம் கேட்கும்படியாக துரியோதனை அவர் ஆட்டி வைக்கிறார் அறிவாற்றல் மூலமாக தான். அப்போது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான ஒரு இடைவெளியை முதல்ல ஏற்படுத்திடுறார். இவங்க நூறு பேர், அவங்க அஞ்சு பேர்.
அவங்க பாண்டுவுக்கு பிறந்தவங்க பாண்டவர்கள். இவர்களெல்லாம் துரியோதனன் முதற்கொண்டு அந்த நூறு பேருமே திருதராஷ்டிரனுக்கு பிறந்தவங்க. இந்த ஒரு இதில் இதுக்கு இடையில் ஒற்றுமை ஏற்படாமல் முதல்ல ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு பிரிவினை ஏற்படுத்துவார். ஏற்படுத்திட்டு இப்போது துரியோதனன் சொல்லப்படு உனக்கு உரிய அரசாட்சியை பங்கு கேட்பதற்காகவே இவங்க இருக்காங்க, நீ எந்த காலத்துலையும் இதை நீ விட்டு கொடுக்கக்கூடாது, உன்னுடைய உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு மருமகனே மருமகனேன்னு சொல்லி இப்படியே அவர் பண்ணுவார். அப்போது தங்களை விட பாண்டவர்கள் பலமாக இருப்பது சரியில்லை, அவர்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிற திட்டமெல்லாம் இவர் ஒவ்வொரு முறையும் போடுவார். போட்டு அந்த மாதிரியாக பாண்டவர்களை அந்த அரக்கு மாலையில் எரிச்சிடலாம் அப்படின்னு இவர் தான் ஒரு திட்டம் போட்டு கொடுத்துருப்பாரு. இப்போ அந்த திட்டம் ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆனவுடனே என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எவ்வளோ குழப்பம் நடக்குமோ அவ்வளோ குழப்பம் நடக்கும். ஏன்னா இருக்காங்கன்னு தெரிஞ்சு போய்டும், பாண்டவர்கள் சாகலை உயிரோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சு போனோடனே அவர் என்ன பண்ணுறாரு, இது அஸ்தினாபுரத்துக்கும் செய்தி வந்தோடனே சகுனி என்ன சொல்லுவார்னா, அதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணார் இல்லைங்களா, அரக்கு மாலையை எரிக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணார் இல்லைங்களா, அவனை கூப்பிடுவார். அவனை கூப்பிட்டு சொல்லுவார், நீ என்னுடைய மிக மிக நம்பிக்கைக்குரிய ஆள், நீ உங்கள்கிட்ட ஒரு வேலையை நான் ஒப்படைச்சேன், அந்த வேலையை நீ சரியாக செஞ்சியா அப்படின்னு கேட்பார். சரியாக செஞ்சேன், நீங்கள் கொடுத்த வேலையை நான் சரியாக செஞ்சேன், அந்த ஆறு பேரும் இறந்துட்டாங்க, அம்மாவுடன் சேர்த்து ஆறு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். சொன்னோடனே அரசியலில் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
பெருசாக இருக்கும்.
அவர்கள் அறுவரும் உயிரோடு இருக்கிறாங்கம்பார். இவன் ஷாக் ஆகிடுவான், எப்படி அப்படிங்கிற மாதிரி இருப்பான். அப்போ இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா அப்படின்னு இவரே கேட்பார். அவன் சொல்லுவான், அதுக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு அவனே சொல்லுவான். அப்போ நீ என் பிரியத்துக்குரியவங்கிறனால யாருக்கும் கொடுக்காத ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுக்குற, நீயே எப்படி சாகணும்னு முடிவு செய் அப்படின்னு. இந்த பாரு, இந்த விஷம் இருக்குது, விஷம் சாப்பிட்டு சாகுறியா இல்லை கத்தியில் குத்தி சாகுறியா அப்படின்னு கேட்டான்னா அவன் சொல்லுவான், நான் விஷம் சாப்பிட்டே சாகுறேன்பா. பேச்சுவார்த்தையிலேயே ஒருத்தனை தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இவருடைய என்னென்னா, இப்போ அவன் என்ன பண்ணுறாரு, அவன் எந்த விதத்துலையும் அவன் வந்து எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு அவனை தயார்படுத்தினார். அவன் சொல்லுவான், நான் விஷம் குடித்து சாகிறேன்னா அவனு கையில் கொடுப்பார். அவன் சாப்பிடுவான். சாப்பிட்டு அந்த விஷத்தினுடைய எதனால என்னென்னா தடுமாறுவான். தடுமாறினவொன்னு அவன் கேட்பான், நான் உட்காரட்டான்னு கேட்பான். அவர் சொல்லுவார், உன்னுடைய உரிமைம்பார்.
எனக்கு அது ரொம்ப அற்புதமான ஒரு சீஞ்சி. அது உன்னுடைய உரிமை, உட்காரும்பார். ஆ நீ எனக்கு இன்னொரு வேலை செய்ய வேண்டும் பார். சாகப்புறத்தில் இன்னொரு வேலையாகணும். அவன் என்ன சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படிமா. இந்த நேரத்தில் நான் செய்கிறேன்மா சொன்னவர், நீ மேலகம் போகணுன்னா என்னுடைய தந்தையை பார், அவரிடம் சொல், நான் இன்னும் எதையும் மறக்கவில்லைன்னு சொல், எல்லு அஸ்தினாபுரத்தை பழிவாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஒரு தகவலும் சொல்லி அனுப்புவார். அப்போது ஒரு தவறை எதிராளியை எப்படி வந்து தூண்டி அவனை தானே வந்து தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியும், அதே ஒரு பெரிய தியாகமாக அவன் நினைக்கிற மாதிரியும், தான் தவறுக்கு சரியான தண்டனை தான், நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறதுக்கு நம்ம பெரிய ஒரு இம்சையை கொடுத்துட்டோமே, கஷ்டத்தை கொடுத்துட்டோமே, நம்ம சாகிறது தான் முறை அப்படிங்கிறது அவனை அவனே நினைக்கிற அளவுக்கு பேச்சாற்றல் மூலமாக செய்யக்கூடிய மிக திறமையானவர் சகுனி. கன்னியா லக்னம் பெரும்பாலும் அப்படியாப்பட்டவர்கள் தான், திட்டமிட்டு காரியங்களை செய்யக்கூடியவங்க, அறிவாற்றல் மூலமாக. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் உடைக்குமே தவிர மற்றபடி அவங்களுடைய திட்டங்கள் மட்டும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா உலகையே ஆளக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அறிவாற்றல் இருக்கும். ஆனால் சூழ்நிலைகள் சந்தர்ப்பம் தான் அவங்கள வந்து ஃபெயிலியர் ஆக்கும். இதுதான் என்ன அவ்வளவு திட்டங்களை போடக்கூடியவங்க. இப்படியாப்பட்ட கேரக்டர் கன்னியா லக்னம். நம்ம விரிவாக நிறைய பேசியிருக்கோம். அப்போ இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நாலு பாதம் பகுதியில் வரக்கூடிய இப்போ இரநூத்தி ஐம்பது சாரி நூற்றி ஐம்பது டிகிரிலேருந்து நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் இந்த கன்னியா லக்னத்தினுடைய பகுதி தான். அதில் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இந்த ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் அமையும். நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய இடம் இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு கன்னியா லக்னத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சகுனியுடைய தன்மை நமக்கு இருக்குமா, புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்களா எப்படிங்கிறது இதுக்கு ஒரு கேரக்டர் யார் இருப்பாங்க இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு மட்டும். ஏன்னா இங்கே வந்து ஒரு உத்தர நட்சத்திரம்னா உங்களுக்கு ஒரு வேகம் இருக்கணும், ஒரு வேகம் இருக்கணும்.
விவேகம் இருக்கணும்.
கன்னியா லக்னங்கனால இப்போ புதனும் சூரியனும் சேர்ந்ததுன்னா அது ஒரு ரெண்டுமே இருக்கும். ஆளுமை திறன் இருக்கும், அறிவாற்றல் இருக்கும், திட்டமிடல் இருக்கும், செயல்படுத்துகிற விதம் இருக்கும். இதெல்லாம் அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு வரணும் அப்படின்னா யாருன்னு மகாபாரதத்தில் நான் நாலஞ்சு கேரக்டர் நான் பார்த்தேன். அதில் ரொம்ப பொருந்தக்கூடிய ஆள் யாருன்னா யாகசேனன், பாஞ்சால தேசத்து அரசன் யாகசேனன்பாங்க. இன்னும் துருபதன் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர்களை குறிப்பிடுவாங்க. இந்த யாகசேனன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் அந்த பாஞ்சால தேசத்தினுடைய அவனுடைய தந்தை அரசனாக இருப்பார், இளவரசன்.
இளவரசன்.
படிக்க போயிருக்காரு. படிக்க போயிருக்காரு எப்படின்னு கேட்டிங்கன்னா காலம் தாழ்ந்து போயிருக்கார். குரு ஏற்றுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா பா பாடங்கள் வந்து பாதி முடிஞ்சு போச்சு, இந்த நேரத்தில் வந்து நான் சேர்க்கலை, அடுத்த இதில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அதற்கான நேரம் இல்லைன்னு அவருடைய தந்தை சொல்கிறார்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கற்றுக் கொடுங்க, அந்த அரசனுக்குரியதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தா போதும் அப்படிங்கிறார். அங்கே வந்து துரோணர் இருக்கார், அவரும் படிச்சுட்டு இருக்கார். அப்போ துரோணர் என்ன சொல்லுவார்னா, ஒன்றும் கவலைப்படாத, இதற்கு முன்னாடி உள்ள பாடங்களை நான் உனக்கு சொல்லித்தர்றேன், நீ ஈஸியாக நீ வந்து பரீட்சையில் தேர்ச்சி பெறலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போது துரோணர் வந்து இந்த துருபதனுக்கு சொல்லிக் கொடுக்குறார் என்னென்ன பாடங்களுக்கு முன்னாடி நடந்தது.
ஒரு அவர் ஒரு குரு தானே.
ஆமாம், அவர் குரு. இங்கே வந்து ரொம்ப திக்கஸ்ட்டு நண்பர்களாக அவங்க ரெண்டு பேரும் ஆயிடுறாங்க. இதில் உணர்ச்சி வசப்பட்டு யாகசேனன் என்ன சொல்கிறாரு, ப படிப்பெல்லாம் முடிஞ்சோடனே எனக்கு நீ பெரிய உதவி செஞ்சுருக்க, ஆகையினால உனக்கு நான் வந்து ஏதாவது நான் செய்யணும்னு, நான் அரசன் ஆனேன்னாக்க என் நாட்டில் பாதி நாட்டை உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு இவராக ஒரு வாக்குறுதியை கொடுக்குறார். கொடுத்துட்டு இப்போ படிப்பு முடிஞ்சது, நாட்டுக்கு வர்றாரு. நாட்டுக்கு வந்தால் சிறிது காலத்தில் தந்தை இறந்து போகிறாரு, இவர் அரசனாகிறார். இப்போ துரோணர் வந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இவர் ஒரு குருகுலம் நடத்திக்கிட்டு இருக்காரு. போதிய வருமானம் இல்லை, ரொம்ப எளியவங்களுக்கு தான் அவர் பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்காரு. கிருபருடைய சகோதரியான கிருபியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அவர் தான் அஸ்வத்தாமன். குழந்தைக்கு பால் கொடுக்குற அளவுக்கு போதிய வசதி இல்லை. என்னென்னா அங்கே அவர் இதை வந்து பெருசாக நினைக்கல அவர். ஆனால் என்னென்னா அந்த பச்சரிசி தண்ணியை தான் அவங்க பாலாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அம்மா திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் படிக்கிற இதில் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் வீட்டில் பால் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால், நானும் தான் பால் சாப்பிட்டேன், உங்கள் வீட்டில் எதிரா மாடு, நீ எப்படிடா பால் குடிப்பான்னு சொல்லி இந்த பசங்களுக்குள்ளே கிண்டல் பண்ணோன்னே வந்து சொல்கிறான், அம்மா இந்த மாதிரி நான் பால் குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே கிருபைக்கு இது ஒரு பெரிய இதாகிடுது. சொன்னோன்னா சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் பாஞ்சால நாட்டு அரசர் நண்பராச்சே, நீங்கள் அவர்கிட்ட போய் ஒரு பசு வாங்கிட்டு வந்தீங்கன்னா பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இவரும் யோசனை பண்ணிவிட்டு, அதெல்லாம் போனால் அதெல்லாம் ஒன்று ஒன்று நாளாக கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரியாக பெருமையாக சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. இப்போ பாஞ்சால தேசத்துக்கு வந்தால் நேராக அரண்மனைக்கு போகிறாரு. அரண்மனைக்கு போனாக்க இப்போ அவன் அரசன் இல்லைங்களா, ஏதோ படிக்கிற காலத்தில் ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்தானாக்க இவன் பாதி நாட்டை கேட்க வந்திருக்காங்க போல் இருக்கிற மாதிரி அவன் அரசனுங்கிற கேட்கறது போல இவர் இவர் பசு கேட்கறதுக்கு போகிறாரு, எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியல.
ஆக்சுவலி இவர் அதை கேட்கறதுக்கு போல, பஸ்ஸு கேட்கறதுக்கு தான் போகிறாரு.
வந்தோடனே இவர் வந்து அந்த பழைய நட்பில் பேசுகிறாரு.
எப்படி இருக்கிற யாகசேனா அப்படிங்கிற மாதிரி இவர் சபை இல்லையா அது, அவன் மன்னன் தன்னுடைய மரியாதையை காப்பாற்றுன்னு உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் அப்படிங்கிறான். ஏன்னா என்னடா உன்னுடைய பேச்சே வேற மாதிரி இருக்கு, என்ன வேணும் கேளுங்கிற அப்படின்னு கேட்டவுடனே எனக்கு உரிய மரியாதையை முதல்ல கொடுங்கிறார் இவர். இப்படியா நீ பேசுவ, என்ன தெரியலையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி இவருக்கு கோவம். ஏன்னா சுய கௌரவம் ஜாஸ்தி உடையது மீனா துரோணர். இப்போ யாகசேனனுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் பசு கேட்க வந்திருக்காருனாக்கா அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் எது கேட்பதாக இருந்தாலும் யாசகமாக கேளுங்கள், தான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறான். நான் யாசகம் கேட்குற அளவுக்கு நான் என்ன பிச்சைக்காரனா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு கில்ட்டி ஆகுது. ஏன்னா ஒரு நாட்டையே தரேன்னு சொன்னவன் இப்போ என்ன யாசகம் கேளுன்னு சொல்கிறான் அப்படிங்கிற கோபம் வருது. கோபத்தில் என்ன பண்ணுறாரு, இப்போ அவர் பேச ஆரம்பிச்சிடறாரு. பேச ஆரம்பித்தோன்னா துருபதன் நிதானியங்கள், அவசரப்படாதீங்க அப்படின்னு அவன் சமாதானம் பண்ணுறதுக்கு பார்க்குறான். ஆனால் இவர் கோபத்தில் இந்த அவமானம், சபையில் அவமானப்பட்டதுனால இவர் சபதம் போட ஆரம்பிச்சிடுறாரு. என்னுடைய சிஷியன் உன்னை தேர்காலில் கட்டி கொண்டாந்து என் முன்னாடி நிறுத்துவான், என் வித்தை உனக்கு பதில் சொல்லும் அப்படின்ட்டு இவர் பாட்டில் கோச்சிட்டு கிளம்பிடுறாரு. துருபதனுக்கு ஒன்றும் செய்ய முடியல, தொட விட்டுறான். இப்போ இவர் வந்து அங்கேருந்து வந்ததுனால இப்போ ஒரு அரசனை வந்து நம்ம அடிமை கொள்ளணும்னா எப்படி இருக்கணும், அதுக்கான அஸ்திரங்கள்லாம் வேணும் இல்லையா? அப்போ இவர் என்ன பண்ணுறார், நேராக
பரசுராமர்
பரசுராமர்கிட்ட போய் அவர்கிட்டேருந்து ஆயுத இதெல்லாம் வாங்கிட்டு இவர் ரெடி ஆகிடுறாரு. இப்போ இங்கே துருபதன் வந்து அரசாட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவர் தன்னுடைய சிஷியனுக்கு கற்றுக் கொடுத்து துரியோதனனை முதல்ல அனுப்புகிறார். துரியோதனே சொல்லுவார், நான் போய் நான் உங்களுக்கு தேவையானதை நான் பெற்று வர்றேன் அப்படிங்கிறார். அவர் சொல்கிறது துருபதனை தேர் சக்கரத்தில் கட்டி என் முன்னாடி கொண்டாந்து நிறுத்துங்கிறார். அப்போது அஸ்தினாபுரத்து அரசர் இல்லையா, அரசருடைய புள்ள என்ன சொல்கிறார், நான் போயிட்டு வர்றேன் உங்கள் சபதத்தை நிறைவேற்றுன்னு சொல்லி இப்போ துரு துரியோதன் போவார். துரியோதன் போய் அங்கே படையெடுத்து போயினாருன்னா இப்போ அவர் துருபதன் வந்து சமாதானம் பேசுவார். என்ன திடீர்னு அஸ்தினாபுரம் வந்து என் மேலே படையெடுத்து வர அளவுக்கு என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டால் அப்புறம் இந்த மாதிரி சொல்லுவார். அவர் சொன்னதுக்காக வந்திருக்கேன், நீங்கள் ஒரு அரசன், நீங்கள் தான் என்ன இந்த நிலைமை, நீங்கள் என்ன முடிவு செய்வீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையிலேயே அவருக்கு தேவை ஒரு பசு கேட்டு வந்திருக்காரு. அதை என்கிட்ட முதலே சொல்லியிருந்தாருன்னா நான் ரொம்ப கொடுத்துருப்பேன். ஆனால் அவர் கோவப்பட்டு நான் என்ன சொல்ல வரேங்கிற அவர் கவனிக்க மாட்டார். அரசருக்குரிய மரியாதை நான் காப்பாற்றுற நிலையில் நான் இருந்ததுனால நான் அதை பண்ணலை அப்படின்னு அவர் சொன்ன உடனே இப்போ துரியோதனுக்கு அது நியாயமாக போடும்.
இவரு தான் அவசரப்பட்டிருக்காரு. அப்படின்னா ஒரு பசு என்ன, ஆயிரம் பசு உங்க கூட அனுப்புகிறேன், நீங்கள் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னா இது நியாயம் தானே, ஒன்றுக்கு ஆயிரம் அப்படின்னு இவர் நேராக ஆயிரம் பஸ்ஸு ஓட்டி கொண்டு இந்த துரோணர் துரோணர் அவருக்கு கோபம் வரும். நான் இந்த இந்த ஆயிரம் பஸ்ஸுக்காகவா நான் அதுன்னா நினச்சேன், நான் ஒன்று என் சபதம் என்ன ஆகுறது, நீ இது சரியாக வராது அப்படின்னு சொல்லி இப்போ பாண்டவர்களில் அஞ்சு பேர் அனுப்புவார். இதே சமாதானம் இவங்கள்ட்ட எடுபடாது. அர்ஜுனன்ட்ட எனக்கு இட்ட பணி உங்களை கூட்டு வர்றது அப்படின்னு சொல்லி மாய வித்தைகள் பண்ணி, ஆமாம் அவர் அதான் குருதட்சணை தான் கேட்குறாரு.
இன்னும் தேர்காலில் கட்டி கூப்பிட்டு வரணும் அது குருதட்சணை ஆகி போகுது இல்லை, குருதட்சணை தானே கேட்குறாரு அவர்.
அவர் பீஷ்மர் தான் கேட்பார், என்ன குருதட்சணை வேணும்னு சொன்னோன்னா இதை சொன்னோன்னு தான் அவர் நான் துரியோதனை அனுப்புகிறேன்னு சொல்லி இதெல்லாம் அனுப்பினார். இது இந்த மாதிரி ஆனோம்னா இப்போது அர்ஜுனன் போய் போரில் அவரை வென்று அவரை கூப்பிட்டு வந்துடுறான். தேர் சக்கரத்தை கட்டி கொண்டாந்து முன்னாடி நிறுத்திடுறான்.
இப்போது கன்னியா லக்னம் சகுனி கேரக்டர் நல்லா தெரியும், பலமுறை இப்போ இந்த கன்னியா லக்னத்தில் உத்தர நட்சத்திரத்துக்கு நீங்கள் துருபதன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, அவரோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும்?
ஆ ஓகே, ம் ஆமாம்.